ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையிலே துன்பம், துயரம், இந்த உலக வாழ்க்கையிலே இவைகள் இரண்டும் தவிர்க்க முடியாத ஒன்றாய் காணப்படுகிறது. ஆனால் அந்த துன்பத்துக்கு காரணம் என்ன என்று சொல்லி நாம் என்றாவது சிந்தித்திருக்கிறோமா? ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற தவறுகளின் நிமித்தமாய் நமக்கு துன்பங்கள் உண்டாகலாம், அல்லது சில உலக நட்புக்கள் நமக்கு துன்பத்தை தரலாம். ஆனால் நீதி நிமித்தம் துன்பம், இதை ஏற்பது சற்று கடினமான ஒரு காரியம். நீதி செய்கிறவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் உலக சிந்தனை. ஆனால் நம்முடைய ஆண்டவரோ அவர் சொல்லுகிறதான பொழுது நீதி நிமித்தம் துன்பம் வரும் என்று சொல்லி அந்த துன்பத்தின் பாதையில் மனப்பூர்வமாக சென்று கொண்டிருக்கிறவர்களுக்கு அல்லது செல்லுகிறவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யம் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலக வாழ்க்கையில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அவரது முழுமையான அந்த நேர்மையானது அழகு நிறைந்த அவருடைய குணாதிசயங்கள் ஒன்றாக அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டது. அதற்கு சிறந்ததான ஒரு உதாரணம் என்னவென்றால், தம்மை பின்பற்ற தீர்மானிக்கிறவர்களுக்கு என்னவாகும் என்கிற சந்தேகத்தை அவர் ஒரு நாள் வைத்து போகவில்லை. ஒரு இலகுவான வாழ்க்கை அல்ல, சிலுவை சுமக்கின்ற அழைப்பை தரவே வந்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆரம்ப கால கிறிஸ்தவங்கள் அவர்கள் எதையெல்லாம் அனுபவித்தார்கள் என்று நாம் சிந்திப்பதே இல்லை. சிந்தித்தால் அவைகளை நாம் நம்புவது மிகவும் கடினமாய் காணப்படும். கிறிஸ்துவை பின்பற்றினபடியினால், கிறிஸ்துவை அறிவித்தபடியினால், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் வாழ்ந்தபடினாலே, அதாவது தேவன் வகுத்ததான அந்த நீதியின் பாதையில் வாழ்ந்தபடியினால் அவர்கள் அனுபவித்த வேதனைகளின் காரியங்களை குறித்து எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். கிறிஸ்துவின் நிமித்தம் அவருடைய வேலைகளையும் சமுதாய வாழ்க்கையும் வீட்டில் அமைதி சகலவற்றையும் அவர்கள் இழந்து அவர்களை துரத்தி எடுத்தன. ஆனாலும் பவுல் எழுதினதான வார்த்தைகள் நமக்கு மிகவும் பழக்கப்பட்டவை என்றாலும் மீண்டும் அந்த வார்த்தைகளை நான் உணர்வோடு கூட பக்தியோடு கூட அதை அறிந்து எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்க வேண்டும்.
யோவான் கண்ட தரிசனத்திலே வெள்ளை அங்கி தரித்த ஒரு கூட்டத்தார் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நின்று கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் யார் என்று கேட்ட பொழுது, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து கடந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தில் தோய்த்து வெளுத்தார்கள் என்று சொல்லப்பட்டதை நாம் பார்க்கிறோம். நாமும் நாட்களே அங்கே இருப்போமா? ஆண்டவராகிய அந்த ஆட்டு சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்பதற்கு நின்று கர்த்தரை துதிக்கிறவர்களாக மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாம் காணப்படுவோமா என்று நாட்களை சிந்திக்க வேண்டும். வார்த்தை சொல்லுகிறபடி நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். நாம் கர்த்தருக்கென்று செய்கின்றதான பொழுது, கர்த்தருக்கென்று கர்த்தருடைய நாம் மகிமைக்கென்று நாம் வாழ்கின்றதான பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான துன்பங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் கடந்து வரதான் செய்யும். அவைகளும் மத்தியிலும் ஒரு நாளும் சோர்ந்து போகாதவர்களாக, தளர்ந்து போகாதவர்களாக, மனம் மடிந்து போகாதவர்களாக கர்த்தருடைய சமூகத்திலே பலத்தோடும் அவருடைய கிருபையிலே நாம் நிலை நிற்போமானால் நிச்சயமா நாம் தான் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுவார்கள். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, வாழ்க்கையிலே பலவிதமான கஷ்டத்தின் பாதையில, அப்பா வேதனையின் பாதையில, துன்பத்தின் பாதையில நாங்கள் கடந்து வந்தாலும் என் தேவனுடைய கிருபை அப்பா எங்களோடு கொண்டு தேற்றுகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிற ஒரு பாக்கியவான்கள் என்று சொல்லி தகப்பனே நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, நீர் சொன்ன வார்த்தைகள் கர்த்தாவே எங்களை தேற்றுகிறது. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில நாங்கள் செய்கிறதான நல்ல காரியங்களுக்கு அநேக நேரங்களில் ஆண்டவரே அநேகர் பலவிதமான வார்த்தைகளை சொல்லுவது நிமித்தமாக, அவர்கள் பேசுவது நிமித்தமாக மனம் மடிந்து போய் சோர்வுற்றவர்களாக அநேகர் காணப்படுகிறார்கள். தேவன் அவர்களை தட்டி எழுப்புவீராக. உற்சாகத்தின் ஆவியினால் யாவரையும் நிரப்பீராக. இன்னும் உமக்கென்று பெரிய காரியங்களை செய்வதற்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தகப்பன் யாவருக்கும் கொடுத்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.